ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்க நான் Lalitha. இன்னைக்கு வந்து நம்ம சாய் சிவா பையனுக்கு வந்து தர்ஷனுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே. அதனால எனக்கு வந்து லஞ்சு கொடுத்துருக்காங்க நம்ம சாய் சிவா. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். சுட சுட இருக்கு. ஏதோ கிரேவி மாதிரி இருக்கு. ஆஹா, சிக்கன் கிரேவி. ஏய் கேக்கு சூப்பரா இருக்கு. ஹாப்பி பர்த்டே தர்ஷன் குட்டி. சூப்பரா இருக்கு. அப்பா, மொட்டை புட்டல ஆம்லேட், முட்டை ஆம்லேட். பிரியாணி கொடுத்துருக்காங்க. பிரியாணி பாருங்க, நெய் சாதம் மாதிரி இருக்கு. பிரியாணி இது நெய் சாதம் பார்த்தீங்களா? நம்ம சாய் சிவாவோட பையன் பர்த்டேக்கு எனக்காக இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு எல்லாமே. ஹாப்பி பர்த்டே தர்ஷன் குட்டி. ரொம்ப thanks Sai Siva. நல்லா சாப்பிட போறேன் இன்னைக்கு. சிக்கன் கிரேவி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் டேஸ்ட். செம்ம செம்ம பிரியாணி சூப்பர். Okay, thank you. உங்க யாருக்கா பர்த்டே கூட எனக்கு இந்த மாதிரி பார்சல் பண்ணி விட்டுருங்க, நல்லா சாப்பிடுவேன் நான். இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற எல்லாருக்குமே இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பாய்.